வாசலில் 2 உரிப்பாறை மீனும் கனவாவும் வாங்கியிருந்தேன். அதை இன்றைக்கி எப்படி எப்படி சமைச்சேன், என்னென்ன சமைச்சேங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு அடுப்பில் சோறு வெந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு அடுப்பில் கீரை சாறு தான் வைக்க போகிறேன். மீன் ஆணம் வைக்கிறதுக்கு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து மணத்த தக்காளி கீரை. இது வந்து கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. இது வயிற்று புண்ணுக்கு ரொம்பவே நல்லது. அந்த அடுப்பில் சோறு வெந்துருச்சு, புழுங்க போட்டுட்டு கீரை சாறும் வெந்து முடிஞ்சிருச்சு. அதையும் இறக்கிட்டு ஒரு அடுப்பில் மீன் ஆனமும் ஒரு அடுப்பில் மீன் பொரிக்கவும் போட்டுட்டேன். நான் மீன் வாங்கும்போது எக்ஸ்ட்ரா சில மீன்களும் வாங்குவேன். சின்ன சின்ன மீன்லாம் வச்சுருப்பாங்க, அதை மாதிரி பொடி மீனும் வாங்கினேன். அதனால் 2 ஈடு பொரிக்கிறது போல் இருந்துச்சு மீன். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். உரிப்பாறை மீனில் ஆணம் வச்சுட்டு பொடி மீனெல்லாம் பொரிச்சிட்டேன். சொரைக்காய் கூட்டு வச்சுட்டு கனவாவை மசாலா போட்டு பெரட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு. என்னோடய வீடியோவை நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் என்னோடய வீடியோவை